Hi friends, இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான இன்ஸ்டன்ட் ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரவையும் வாழைப்பழமும் இருந்தால் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு ஸ்வீட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்நாக்ஸுக்கு கொடுத்து விடுறதுக்கு ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்குங்க. இப்போ இந்த இன்ஸ்டன்டான ஸ்வீட் செய்கிறதுக்காக பேனில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேங்க. நெய்க்கு பதிலாக நீங்கள் ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதோடவே அரைக்கப் அளவுக்கு வெள்ளை ரவை வந்து சேர்த்துக்கிறேன். உப்புமா ரவை ரவையை சேர்த்துட்டு நெய்யிலேயே ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வறுத்து விட்டுக்கலாங்க. ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. நல்லா ரவை வந்து வறுபட ஆரம்பிச்சிருச்சு. நெய்யோட ஃபுல்லாக மிக்ஸ் ஆகி இந்த மாதிரி ரவையை நல்லா வறுத்துக்கோங்க. ரவை வறுபடுறதுக்கு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் ஆகும். அதுக்குள்ளே நம்ம வாழைப்பழத்தை மசிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாங்க. நான் இந்த மாதிரி ஒரு நாலு வாழைப்பழம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் எந்த பழம் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். செவ்வாழை பழம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா பழுத்த பழமாக யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா பழுத்த பழமாக இந்த மாதிரி ஒரு நாலுலேருந்து அஞ்சு பழம் எடுத்து வச்சுருக்கேன். சின்னதாக இருக்கிறனால நான் ஒரு அஞ்சு பழமாக எடுத்து வச்சுருக்கேன். பழத்தை இந்த மாதிரி பிளேட்டில் உரித்து சேர்த்துக்கிறேங்க. எல்லா பழத்தையும் இந்த மாதிரி உரித்து சேர்த்துக்கிட்டேன். ஒரு ஃபோர்க் வச்சு பழத்தை நல்லா மேஷ் பண்ணி விட்டுக்கலாம். ஃபோர்க்கு இல்லைன்னா இந்த மாதிரி மேஷர் வச்சு நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் கையிலேயே கூட நல்லா மேஷ் பண்ணிக்கலாம். மிக்சியில் சேர்த்து அடிக்க வேண்டாம், ஏன்னா ரொம்ப தண்ணி விட்ட மாதிரி ஆயிரும். இப்போ நான் இந்த மாதிரி ஃபோர்க் வச்சு ஒரு பழத்தை வந்து மேஷ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரியும் நீங்கள் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி மேஷர் இருக்கும், இந்த மேஷர்லேயும் நீங்கள் பழத்தை வந்து நல்லா மேஷ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லா பழத்தையுமே இதே போல் நான் மேஷ் பண்ணி விட்டுட்டேன். நம்ம ரவையையும் பார்த்தீங்கன்னா பழத்தை மேஷ் பண்ண பண்ண அப்பப்போ நான் வந்து கிளறி விட்டுட்டே தான் இருந்தேன். நம்ம ரவையும் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வறுபட்டுருச்சு. ரவை லைட்டாக வந்து நிறம் மாறி நல்லா வாசம் வர ஆரம்பிக்குது. இப்போ நம்ம வறுத்த ரவை எல்லாத்தையும் ஒன்றா ஒரே சைடு ஒதுக்கி விட்டுருவோம். இந்த மாதிரி அகலமான பேன் யூஸ் பண்ணி செய்யும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் வறுத்த ரவையை வெளியே எடுத்து வச்சுட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ரவை எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டேன். இந்த சைடு ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நம்ம மேஷ் பண்ணி வச்சிருக்கிற வாழைப்பழத்தை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்குவோம். நெய்யில் இந்த மாதிரி வாழைப்பழத்தை நல்லா கலந்துட்டு நம்ம ஸ்நாக்ஸ் செய்யும்போது ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போ வாழைப்பழத்தை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா கலந்துக்கிட்டேன். நம்மளோட ஸ்வீட் நல்லா கலராக இருக்கிறக்காக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேங்க. இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இப்போ வாழைப்பழத்தை நல்லா நெய்யில் சேர்த்து கலந்து விட்டுட்டேன். இதோடவே ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு ஒரு அரைக்கப் அளவுக்கு தேங்காய் பூ வந்து சேர்த்துக்கிறேங்க. அரைக்கப் ரவைக்கு அரைக்கப் அளவுக்கு தேங்காய் பூ சேர்த்துருக்கேன். தேங்காய் பூ உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணும்னாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பழத்தோட தேங்காய் பூவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். பழத்தோட சேர்த்து தேங்காய் பூவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ நம்ம ரவையோடவே ஒன்றா எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிடுவோம். இப்போ ரவையோட எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேங்க. இந்த மாதிரி எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் அரைக்கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. சர்க்கரையை சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். ஸ்டவ் வந்து ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறமா ஹை ஃப்ளேமுக்கு கொண்டு போயிடாதீங்க, கரிஞ்ச மாதிரி ஆகிடும். இப்போ சர்க்கரையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ ஸ்டவ்ல இருந்து இறக்கி வச்சுக்கிறேன். இந்த டைமிங்கில் பால் வந்து நம்ம சேர்க்கணுங்க. பால் வந்து சூடான பால் தான் சேர்க்கணும். அதனால் பாலை காய்ச்சிட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பாத்திரத்தில் பால் சேர்த்துக்கிறேன். பால் நல்லா பொங்கி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம பாலை இறக்கிட்டு நம்ம எந்த கப்பில் ரவையை அளந்தமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு பால் எடுத்துக்கிறேன். அரை கப் ரவை, அரை கப் தேங்காய் துருவல், அரை கப் சர்க்கரை, ஒரு கப் பால். மெஷர்மெண்ட்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ பாலையும் மெதுவாக சேர்த்தி கலந்து விட்டுக்கலாம். இப்போ பால் சேர்த்து நல்லா ஃபுல்லாக மெதுவாக கலந்து விட்டுக்கிறேன். இந்த டைமிங்கில் ஃப்ளேவருக்காக அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாங்க. ஏலக்காய் பவுடரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். இப்போது பால் ஏலக்காய் பொடியெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். நமக்கு இந்த மாதிரி பேனில் ஒட்டாமல் நம்மளோட ரவை பால் எல்லாமே ஒன்றா திரண்டு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு வரணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கலந்து விட்டுக்கோங்க. ஹை ஃப்ளேமுக்கு கொண்டு போகவே கூடாது. ஸ்வீட் செஞ்சு முடிக்கிற வரைக்குமே நீங்கள் மீடியம் ஃப்ளேம்லேயே தான் வச்சுருக்கணும். இப்போது நல்லா கலந்துட்டேன். இப்போ பாருங்கள், சுத்தமாக பேனில் ஒட்டாமல் நல்லா அழகாக நம்மளுக்கு திரண்டு வந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு சைட்லேருந்து இன்னொரு சைடு நீங்கள் எடுத்து போடும்போது நம்மளுக்கு அப்படியே பரவலாகாமல் நல்லா இந்த மாதிரி ஒன்றா திரண்டு வரணும். இப்போ நம்மளோட ஸ்வீட் கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்குது. இப்போ இதை ஸ்டவ்லேருந்து இறக்கிக்கலாம். அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேங்க. இப்போது கை பொறுக்கிற சூட்டில் தான் இருக்குது. நம்ம அழகாக நம்ம தேவையான சைஸுக்கு பால்ஸ் வந்து போட்டு எடுத்துக்கலாங்க. கையில் ஒட்டுற மாதிரி இருந்தால் நீங்கள் லைட்டாக எண்ணெய் தடவிக்கலாம். ஆனால் நம்மளுக்கு கையில் ஒட்டாமல் நல்லா அழகாக வரும். இப்போ தேவையான அளவுக்கு பால்ஸ் வந்து நான் பிடிச்சிக்கிறேன். இப்போ இந்த மாதிரி அழகாக உருட்டி எடுத்துக்கிறேன். நான் ஒரு லட்டு ஷேப்புக்கு ரெடி பண்ணிக்கிறேங்க.
இதே போலவே மீதி இருக்கிறதையும் நான் ரெடி பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையும் இது போல் ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். நம்ம எடுத்திருக்கிற அளவுக்கு பன்னெண்டு உருண்டைகள் வந்திருக்கு. இதில் ஒரு உருண்டையை நான் அப்படியே சாப்பிட்டாச்சுங்க. இது இப்படியே சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இன்னும் டேஸ்ட் வரக்காக நம்ம லைட்டாக நெய்யில் இதை வந்து ரோஸ்ட் பண்ணி எடுக்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு இரும்பு பேன் வச்சுருக்கேங்க. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நம்ம செஞ்சுருக்கிற உருண்டை எல்லாத்தையும் ஒவ்வொன்றா அப்படியே ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ப்ளேஸ் பண்ணிவிட்டு உடனேவே டிஸ்டர்ப் பண்ணாமல் ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து மெதுவாக இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. நான்ஸ்டிக் பேன் இல்லைன்னா இந்த மாதிரி இரும்பு பேன் யூஸ் பண்ணிக்கோங்க. சில்வர் பேன் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பழம் சேர்த்துருக்கறனால சில்வர் பேனில் ஒட்டி பிடிச்ச மாதிரி வரும். இப்போ நல்லா இந்த மாதிரி டோஸ்ட் பண்ணி டோஸ்ட் பண்ணி நான் எடுத்துக்கிறேன். ஸ்பூன் எதுவும் வைக்காமல் நம்ம அப்படியே அழகாக நம்ம இந்த மாதிரி டோஸ்ட் பண்ணி எடுக்கும்போது ஒவ்வொரு சைடும் அழகாக ரோஸ்ட் ஆகி நம்மளுக்கு வரும். இப்போ பாருங்கள், நம்மளோட இன்ஸ்டன்டான ரவா பனானா ஸ்வீட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நல்ல கோல்டன் கலர் வந்ததுக்கப்புறமா வெளியே எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்டியான இன்ஸ்டன்ட் ஸ்வீட் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. சாப்பிட ரொம்பவே சூப்பராக இருக்கும். பழமும் ரவையும் வீட்டில் இருந்தால் கண்டிப்பாக இது போல் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த ஸ்வீட்டை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. நம்ம இதில் வந்து சர்க்கரை சேர்த்துருக்கோம். உங்களுக்கு சர்க்கரை சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட ஆட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இதே போல் நீங்களும் இதே போல் ரவையும் பனானா ஸ்வீட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.